மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி எட்நூறு. அப்போ முப்பது ரூபாயிலேருந்து நூற்றி எட்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் சொட்டி சாட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஆறாயிரரூவா. அப்போ இருபது ரூபாயிலேருந்து அறுபது ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் சப்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி எட்நூறுரூவா. அப்போ இருபத்தி ஏழு ரூபாயிலேருந்து அறுபத்தெட்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் பிகனீர் எஃப்என்வி. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஐயாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி ஐநூறு. அப்போ ஐம்பது ரூபாயிலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே.